ஹாய் மக்களே வணக்கம். நம்ம இந்த மிளகாய் செடி பார்த்திங்கன்னா கரெக்டாக என்னையோட நடவு நட்டு நாற்பத்தி ஒம்பது நாள் முடிஞ்சுங்க. இன்றைக்கி வந்து நாற்பத்தி ஒம்போதாவது நாள். பார்த்திங்கன்னா ஏற்கனவே மூணு மருந்து அடிச்சிட்டோம், ரெண்டு உரம் போட்டிருக்கோம். மூணாவது மருந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பதினாலு ஒன்றில் அடித்ததுங்க. நேற்றுக்கு மறுபடியும் மருந்து அடித்தாச்சு. நேற்று தேதி பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று. இடையில பார்த்திங்கன்னா பதினேழு நாள் கேப்பு. நம்ம இடையில வந்து ஒரு மருந்து அடிக்காமல் விட்டுட்டோம். அப்படின்னாக்கா பொங்கல் வேறு வந்துடுச்சு, இந்த களை வேறு வந்துடுச்சு, களை வெட்டுறதுக்கு ஆள் வரலைங்க. ரெண்டாவது அது பொங்கலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மழை வேறு பெஞ்சிச்சு. அந்த ஈரத்துலேயும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. களை வெட்டினதுக்கப்புறம் மண்ணை அணைச்சிட்டு தண்ணி விட்டதுக்கப்புறம் தாங்க இப்போ நம்ம மருந்தே அடிச்சிருக்கிறோம். நாலாவது மருந்து என்ன மருந்து அடித்தோம் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோ. ரெண்டாவது இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த போரான் பயன்படுத்தியிருந்தோம் பார்த்திங்களா, அந்த செடியை நான் இப்போ காட்டுறேன், ஒரு நிமிஷம் பாருங்கள். அந்த செடி இந்த செடி தாங்க பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கே வந்து ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக வரும். இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த இலையெல்லாம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் மஞ்சளாக இருந்தது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு மஞ்சளாக இருந்துச்சுன்னு. நம்ம அந்த போரான் பயன்படுத்தினால இது பார்த்தீங்கன்னா இப்போ தலை இங்கே பாருங்கள், புதுசாக வர தலை எப்படி வரும்ன்ட்டு தெளிவாக வருதுங்களா? பியூர் க்ரீன் சைடு நல்லாவே வருது. இதுதாங்க அந்த போரான் பயன்படுத்துகிறனால இது வந்திருக்கு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இன்னொரு டைமும் போரான் கொடுத்துருந்தோம் அப்படின்னாக்கா இன்னமும் நல்லாவே இருந்திருக்குங்க. நம்ம கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக அடுத்த மருந்து கரெக்டான டைமுக்கு அடிக்கலாங்க. அடுத்து இந்த செடியை பாருங்கள். நம்ம அடிக்கிற மருந்தில் வந்து இந்த செடி ரெக்கவர் ஆகி வருதா வரலையாங்கிறதாங்க இந்த அப்படிங்கிறத பற்றி அந்த இதை மட்டும் நீங்கள் பாருங்கள். அப்போ அதுக்கு அடையாளத்துக்காக ஒரு குச்சி ஊனியிருக்கேன் நான். இது என்ன மாறுதா இல்லையாங்கிறது உங்களுக்கு வார வாரம் இந்த செடியை மட்டும் இப்போ கரெக்டாக காட்டுறேங்க. அந்த பார்த்தீங்கன்னா என்னோட பக்கத்தில் ஒரு ட்ரம் இருக்குங்களா, இந்த ட்ரம்முக்கு பக்கத்தில் இந்த செடி இருக்குது, பார்த்துக்குங்க. நம்ம அடிக்கிற மருந்தில் வந்து இது ரெக்கவர் ஆயிரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எப்படிங்கிறத நீங்கள் இந்த செடியை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஒரு வீடியோவிலும் உங்களுக்கு காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம அடிக்கக்கூடிய மருந்து எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இந்த வயலில் இருக்க மிளகா செடி பார்த்தீங்கன்னாக்கா அதை விட இது வந்து ஒரு பதிமூணு நாள் கழித்து நட்டதுங்க. அது நாற்பத்தி ஒம்பது நாள்னால் இது முப்பத்தி ஆறு நாள் செடி. இது நம்ம ஆறு பிட்டுங்கிறனால நம்ம வந்து ஒவ்வொரு பிட்டுக்கு ரெண்டு ரெண்டு நாள் கேப் விட்டு நட்டு நடவு போட்டதுங்க. அதனால் இது கொஞ்சம் செடி சின்னதாக இருக்குது. இது வந்து முப்பத்தி ஆறாவது நாள். நம்ம என்ன மருந்து பயன்படுத்தினோம் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாங்க வாங்க. என்னென்ன மருந்துங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மருந்து அடிக்க லேட்டானாலுமே பாருங்கள், நம்ம செடியில் ஆனால் ஓரளவு அந்த சுருட்டை வந்து ஓரளவு கண்ட்ரோலில் இருக்குது, விழுகவே இல்லை. ஆனால் கடைசி மருந்து அடித்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு நாள் ஆயிடுச்சு. இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். உண்மையில எனக்கே ஒரு விசித்திரமாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா எட்டு நாளுக்கு ஒரு டைம் கண்டிப்பாக மருந்து அடிக்கணும், இல்லாட்டி சுருட்டை விழுந்துருங்க. ஓரளவு கண்ட்ரோலாக இருக்குது. இருந்தாலும் நம்ம இப்போ வந்து நேற்றுக்கு மருந்து அடித்தாச்சுங்க.
மக்களே பார்த்திங்கன்னா இதுதான் சுருட்டைக்கு நம்ம இப்போ அடிச்சிருக்கக்கூடிய மருந்து. அதாவது தனுக்கா கம்பெனியில் மீடியா டெக்னிக்கல் பார்த்திங்கன்னா இமிடா குளோப்ரிட் பதினேழு புள்ளி எட்டு சதவீதம் எஸ்எல். பார்த்திங்கன்னா இது வந்து டேங்குக்கு பத்து மில்லி பயன்படுத்தியிருக்கேன். பத்து மில்லிங்கிறது பார்த்திங்கன்னா நான் டேங்குக்கு வந்து பன்னெண்டு லிட்ரு தண்ணி தான் ஊற்றுவேன், கூட ஊற்ற மாட்டேங்க. நம்ம சொல்கிற அளவை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணினா மட்டும்தான் ரிசல்ட் வரும். தண்ணி கூட ஊற்றுனீங்க அப்படின்னாக்கா சுருட்டை கேட்காது. இது பார்த்திங்கன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆல்பார், இதுதான் போரான். நான் ஒரு மஞ்சள் அரைச்சி பார்த்திங்களா ஒரு செடி நம்ம அடித்ததுக்கப்புறம் தளவு மாறி வந்துச்சு பார்த்திங்களா, அந்த செடி தாங்க இது. இது அந்த மருந்து தான் ஆல்பார். இது பார்த்திங்கன்னா தெரியும், உங்களுக்கே தெரியும், இருபது பர்சன்ட் வந்து போரான் இது யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து டேங்குக்கு பத்து கிராமு. அடுத்து பார்த்திங்கன்னா நோ வைரஸ் சில்லிக்கு ஸ்பெஷலுங்க. இது வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது வைரஸ் விழுந்த செடியே கேட்காது. மேற்கொண்டு ஓரளவு பறக்கா வைரஸ் வந்து பரவாமல் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணுங்கள். இது வந்து டேங்குக்கு ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னால முப்பத்தி அஞ்சு மில்லி போட்டிருக்குங்க. அடுத்து இன்னொன்று பார்த்திங்கன்னா இது மேக்ஸ் செட்டு. இது வந்து ஒட்டுப்பசை. பெரும்பாலும் விவசாயிகள் யாரும் இதை வந்து அதிகமாக பயன்படுத்துறதில்ல, மழை காலத்தில் மட்டும் பயன்படுத்துகிறீங்க. நம்ம வந்து எல்லா டைமுமே பயன்படுத்திகிட்டு இருக்கோங்க. இந்த பயன்படுத்துறதுனால ரிசல்ட் வந்து நல்லா இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் ஒரு தனியாகவே ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கேங்க. விரைவில் போடுறேங்க. இது பார்த்திங்கன்னா டேங்குக்கு பத்து மில்லிங்க, பத்து மில்லி போட்டு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. மிளகாய் செடிக்கு நான் அடித்த நாலு நாலாவது மருந்து இது தாங்க. பார்த்துக்கோங்க, மீடியா ஜியோ லைஃப் மேக்ஸட். இது வந்து ஒட்டுப்பசை, அது வந்து ஆல்பார் போரான். இதாங்க நம்ம பயன்படுத்திய மருந்து. ரிசல்ட் எப்படிங்கிறத நாலு நாள் கழித்து கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேங்க. அடுத்து நம்ம சொல்லக்கூடிய தகவல்கள் மற்றும் இந்த வீடியோ விவசாய சொந்தங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தால் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களை. நன்றி.